திமுக முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி கரூர் செப்டம்பர் பதினேழு மாலை ஐந்து மணி முதல் அனைவரும் வருக கார் பாரி மாதிரி போன பயணிச்சமை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா காலையே விழுந்த பிறகு முகத்தை மூட கட்சி தான் எல்லோரும் கேட்கிறாங்க எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் தங்கிட்ட ஆட்சி அதிகாரி இருந்தப்போ எதையும் செய்யாம தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற தெம்போ திராணி இல்லாம அடிமை சாசனம் எழுதி கொடுத்தாரு பாஜக தன்னோடு இருக்குன்னு இப்பவும் வாய்த்துடுக்கோடு பேசிட்டு இருக்கிறாரு எதிர்கட்சி தலைவர்கள் மாண்பே இல்லாம தரந்தாந்து என்னை ஒருமையில பேசிட்டு இருக்கிறார் எந்த கொம்பனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியாது இவ்வளவோ குடத்துல கொடுத்துட்டு இருக்கிறாங்க அதை பார்த்து முடங்கிடுவோம் நினைச்சாங்க திமுக மிரட்டலுக்கு வாய்ப்புற கட்சியா அதிமுக தொடங்கினப்போ நம்முடைய கொள்கை அண்ணா இசம் சொன்னாங்க அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமை இசம்னு மாத்தி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டாகிட்டார் டெல்லி நம்ம மேல எப்படியெல்லாம் எல்லாம் ஆதிக்கம் செலுத்துறாங்க ஒன்றா ரெண்டா இந்தி மொழியை திணிக்கிறாங்க நம்ம மாணவர்களை பலிவாங்க நீட் தேர்வில் இருந்து படிக்கிறதுக்கான கல்வி நிலையை கூட விடுவிக்க மறுக்கிறாங்க வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயர்ல நம்மட வாக்குரிமைய பறிக்கிறாங்க ஆதிக்கத்துக்கு இங்க என்ட்ரி தான் திணிப்புக்கு இங்க என்ட்ரி தான் மொத்தத்துல இங்க பாஜகவுக்கு என்ட்ரி தான் திறமை உழைப்பு அறிவு ஆற்றல் ஆகியவற்றை ஒருங்கே பெற்ற தேர்தல்களை கோட்டம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியார் பேரகர் அண்ணா முத்தமிழக கலைஞர் ஆகியோரை வழி நின்று தமிழ்நாட்டின் எழுச்சிக்காக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக உண்மையா உழைக்கிறவங்க நாம இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நாம் எதிர்கொண்ட எல்லா தேர்தலையும் வெற்றி பெற்று வந்திருக்கிறோம் சாதாரண வெற்றியல்ல எதிரிகளை எல்லாம் கலங்கடைக்கூடிய வெற்றியை பெற்று வந்திருக்கிறோம் இந்த வெற்றி பயணம் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் தொடரும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஆட்சி நிச்சயம் அமையும் நான் பெருமையோடு சொல்றேன் இந்தியாவில் ஆயிரக்கணக்கான அரசியல் இயக்கங்கள் இருக்கு எந்த உங்களை மாதிரி கொள்கை தொண்டர்கள் இருக்க மாட்டாங்க இப்படி மாட்டாங்க நம்மை காத்தது நாம் கழகத்தை உழைக்கிற உங்களை போன்ற உடன்பிறப்புகள் இருக்கும் வர எந்த கொம்பனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியாது உங்களுக்கு தலைமைத்துடனாக இருக்கிறது என் வாழ்க்கையில் நான் பெற்ற பெரும் பேரு உங்க உழைப்பை தொடர்ந்து கொடுத்து திராவிட முயற்சி தமிழ்நாட்டை தலைமுனியும் விடமாட்டோம்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நீங்க கலப்படையாற்றணும் அதன் மூலமாக தொடர்ந்து திமுக ஆட்சி அமைஞ்சதுன்னு நம்ம புது வரலாறு படைக்கணும் வரலாறு படைக்கலாமா வரலாறு படைக்கலாமா தயாராகிட்டீங்களா தயாராகிட்டீங்களா அதுக்காகத்தான் ஓரணையில் தமிழ்நாடு ஒரு பரப்புரையை முன்னெடுத்து தமிழ்நாடு முழுக்க எல்லா கிராமங்களுக்கும் சென்று எல்லா வீடுகளுக்கும் சென்று ஒரு கோடிக்கும் அதிகமான குடும்பங்களை நம்ம ஒன்று ஒன்றிணைச்சிருக்கிறோம் ஒரு கோடி குடும்பங்கள் நம்ம நம்பி இணைஞ்சிருக்காங்க என்றால் அந்த நம்பிக்கைக்கு என்ன காரணம் தமிழ்நாட்டை காக்கும் காவல் அரண் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இருப்போன்னு அவங்களுக்கும் இன்றைக்கு ஒருங்கிணைந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு இடையூறு செய்கிறது எந்த கொள்கைன்னு மக்களுக்கு நல்லா தெரியும் அது காவி கொள்கை இரண்டாயிரம் ஆண்டுகளா அந்த கொள்கைக்கு எதிராக திராவிடம் இந்த இருக்கு இன்னைக்கு அந்த கொள்கையோட அரசியல் முகம் யாரு பாஜக ஒன்றியத்தினாலும் பாஜக அரசோடு நம்ம தொடர்ந்து இருக்கிறோம் ரெண்டு நாட்களுக்கு ஒன்று கூட எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன பேசி இருக்கிறார் கடந்த அதிமுக ஆட்சியை காப்பாற்றினதே பாஜக தான் உண்மையை பேசியிருக்கிறார் அந்த கைப்பாவை அரசை தமிழ்நாட்டு மக்கள் தூக்கிறிய திமுக தான் நம்ம மேல பாஜக வன்மத்தை அதனாலதான் தொடர்ந்து நமக்கு இவ்வளவோ குடச்சல இருக்கிறாங்க அதை பார்த்து முடங்கிட நினைச்சாங்க திமுக மிரட்டலுக்கு வயப்படுகிற கட்சியா இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடிச்ச வரலாறு உருவாக்கணுங்க நாம எழுபத்தி இஸ் இருக்கு நமக்கு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு அரசு வந்த எல்லா கட்சிகளுமே திமுகவை அழிப்போம் ஒழிப்போம் சொன்னாங்க இப்பவும் சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்களே இப்பவும் திமுகவுக்கு நாங்க தான் மாற்றணும் பேசுறாங்க என்ன மாத்த போறாங்க என்ன மாத்த போறாங்க மனசில் இருந்து என்றைக்கும் இதுதான் தமிழ்நாடு பாலிட்டிக்ஸ் நம்முடைய கொள்கைதான் நம்முடைய பலம் நாம செய்ய வேண்டியது நிறைய இருக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ எவ்வளவோ நெருக்கடியில் ஆட்சி பொறுப்பை ஏற்றும் ஒரு பக்கம் நிதி பற்றாக்குறை இன்னொரு போக கொரோனா பெருந்தொற்று இதெல்லாம் தாண்டி நாலரை ஆண்டுகள்ல இந்தியாவில் எந்த மாநிலம் செய்யாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் பொருளாதார ஆட்சி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டால் தமிழ்நாடு நெஞ்சு நிமித்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாக நேர்த்தி இதனாலதான் நம்ம திராவிட மல அரசை பார்த்தா சிலருக்கு வயிறு எரியுது வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசுறாங்க அவங்களுடைய கண்ணீர் ஆட்டுக்காக ஓனாய் வடிக்கிற கண்ணீர் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் தங்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருந்தப்போ எதையும் செய்யாம தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற தெம்போ திராணியோ இல்லாம அடிமை சாசனம் எழுதி கொடுத்தார் பாஜக தன்னோட இருக்குன்னு இப்பவும் வாய்து பேசிட்டு இருக்கிறாரு எதிர்கட்சி தலைவருடைய மாண்பே இல்லாம தரம் தாழ்ந்து என்னை ஒருமையில பேசிட்டு இருக்கிறார் கொள்கை இல்லாம துணைநடுங்கும் பழனிசாமி அவர்களுடைய தரத்தை மக்களோட அந்த மக்கள் தெளிவாக எடை போட்டு பார்ப்பாங்கன்னு நானும் விட்டுட்டேன் ரேடுகள் இருந்து தன்னை காப்பாத்திக்க அதிமுகவை அடை வச்சுட்டார் திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார் இன்றைக்கு அவர் திராவிடம் என்ன தெரியாம அதிமுகவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார் அதான் வெட்க கேடு அதிமுக தொடங்கினப்போ நம்முடைய கொள்கை அண்ணா இசம் சொன்னாங்க அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமை இசம் மாத்தி அமித்ஷாவே சரணம் மொத்தமா சரண்டாகிட்டார் முழுசா நடந்த பிறகு முக்காடு எதுக்குன்னு கேட்பாங்க அந்த மாதிரி நேற்று டெல்லியில கார் பாரி மாதிரி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா காலைலையே விழுந்த பிறகு முகத்தை மூட கட்சி பெதுக்கினு தான் எல்லோரும் கேட்குறாங்க இதில் அவருடைய திறந்தார்ந்த பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா தேவையில்லை தான் ஆனால் மக்களாட்சியில் மக்களுக்கு மதிப்பளித்து பதில் அளிக்க வேண்டிய பொறுப்பு கடமையும் நமக்கு இருக்கு அதுவும் வெறும் சொல்லால் இல்லை செயல்களாலும் திட்டங்களாலும் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயண திட்டம் காலை உடம்பு திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டம் மக்களை தேடி மருத்துவம் இன்னுயிருக்காப்போம் நம்மை காக்க நாற்பத்தி எட்டு உறுதி செய் தோழி விடுது கலைஞர் கனவை இல்லம் உங்களுடன் ஸ்டாலின் நலங்காக்கு ஸ்டாலின் தாயி மாணவ திட்டம் அன்பு கரங்கன்னு பெருசாரு பழன்களை பத்தி நான் சொல்றதை விட இந்த பயன்களை பத்தி நான் சொல்றதை விட கோடிக்கணக்கான மக்களை தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அது மட்டுமல்ல ஒன்றிய பாஜக அரசோட மக்கள் விரோத செயல்பாடு அனைத்தையும் துணிச்சலா நேருக்கு நேர் ஏத்துக்கிட்டு இருக்கிறோம் தொகுதி மறைவர் சொன்ன உடனே அதை எதிர்த்து நிற்கிறோம் நினைச்சா சட்ட ரீதியா எதிர்த்து நிற்கிறோம் மாநிலங்கள் தான் வலிமையான நாட்டு கிடைத்தல் என்பதை அழுத்த திருத்தமா சொல்ல மத்திய அரசு இல்ல ஒன்றிய அரசுன்னு அழுத்தி சொல்றோம் இப்படி போராடி போராடி தமிழர்களை தமிழ்நாட்டை தலை நிவர்த்துகிறோம் இப்படி தலை நிமிர்ந்து தமிழ்நாட்டை ஒரு நாளும் தலைமுடியை விடமாட்டோம் அதனால தான் சொல்றேன் பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை பார்த்தாலுமே தலைவரை கலைஞருடைய உயிரான உடன்பிறப்புகளை தனி நபர்கள் தோன்றுவார்கள் மறைவார்கள் கட்சிகள் வரும் போகும் ஆனால் தமிழ்நாட்டுடைய தனிப்பெருமை நிரந்தரமானது தமிழ்மொழியுடைய சீரழிமை நிரந்தரமானது நம்முடைய மக்களுடைய உரிமை காக்கப்படணும் இந்த தமிழ் மண் தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துச்சு இந்த மண்ணை காக்கிற பொறுப்பு கடமை நமக்குத்தான் இருக்கு டெல்லி நம்ம மேல எப்படியெல்லாம் எல்லாம் ஆதிக்கம் செலுத்துறாங்க ஒன்றா ரெண்டா இந்தி மொழியை திணிக்கிறாங்க நம் மாணவர்களை பலிவாங்க கூடிய நீட் தேர்வில் இருந்து விளக்கு தர மறுக்கிறாங்க நம்ம பசங்க படிக்கிறதுக்கான கல்வி நிலையை கூட விடுவிக்க மறுக்கிறாங்க கீழடியின் தொன்மையை மறைக்கிறாங்க வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயர்ல நம்ம வாக்குரிமையை பறிக்கிறாங்க ஆனால் அன்னாலும் சரி இன்னாலும் சரி என்னாலுமே அடக்கு முறைக்கு இங்க நோ தான் இங்க நோ என்ட்ரி தான் திணிப்புக்கு இங்க நோ என்ட்ரி தான் மொத்தத்தில் பாஜகவுக்கு நோ என்ட்ரி தான் இது பெரியார் அண்ணா கலைஞர் செதுக்கின தமிழ்நாடு மூன்று முறை ஒன்றியத்தை தொடர்ந்து ஆட்சி அமைச்சோம் தமிழ்நாட்டில் மட்டும் உங்களுடைய மோடி இன்னுமா எங்களை பலையவங்களுக்கு மட்டும் இந்த விழாவை டிவியில சோசியல் மீடியால பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் குறிப்பா இளைஞர்களுக்கு சொல்றேன் தலைமுறை தலைமுறையா நாம போராடி எத்தனையோ பேர் உயிர்த்தியாக செஞ்சு பெற்றுத்தந்த உரிமைகள் எல்லாம் நம் முன்னாடையே பறிபோக அனுமதிக்கலாமா பாஜகவை பெயர் நம்ம தடுத்து நிறுத்தலனா அடுத்து மாநிலங்களே இருக்கக்கூடாது என்பதை நோக்கித்தான் நகருவாங்க ஏற்கனவே காஷ்மீர் அதுல பார்த்துட்டாங்க எப்படி இந்தி மட்டுமே ஆட்சி மொழியிலே ஒரு நிலை உருவானப்போ தமிழ்நாடு போராடி மொழி போர் நடத்தி ஒட்டுமொத்த இந்தியாவை காப்பாத்துச்சோ அதே மாதிரி இப்போ ஒரு உரிமை போற இடத்தை நாட்டை காப்பாற்ற வேண்டிய வரலாற்று கடமை நமக்கு இருக்கு நாம் இதை செய்யலன்னா நம்ம குழந்தை எதிர்காலம் என்ன ஆகும் போராடவில்லை என்று சொன்னால் எதற்கு போராடுவது இதுதான் முக்கியம் இந்த போராட்டத்தில் முன்கள வீரனா உங்க கூட இருபத்தி மூணு வயசுல எமர்ஜென்சி எடுத்து ஜெயிலுக்கு போன இந்த முத்துணையர் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கேன் இந்த மேடர் என்று உ நம்ம தாய்மார்கள் சகோதரிகள் உழவர்கள் இளைஞர்கள் உழைப்பாளர்கள் எல்லோரும் காக்க தொடர்ந்து உழைப்பேன் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை தொடர்ந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பேன் நமக்கு துணையார் பெரியார் அண்ணா கலைஞர் அவர்கள் உணர்வு நம்மிடத்தில் இருக்கு எட்டு கோடி தமிழ் மக்களோட ஆற்றலும் ஆதரவும் நமக்கு பக்கபலமாக இருக்கு இதே உறுதியோடு போராடுவோம் இப்ப நாம முன்னெடுக்கிற போராட்டம் ஒரு கட்சிக்கான போராட்டமோ முதலமைச்சர் பொறுப்புக்கான போராட்டமோ ஆட்சி அதிகாரத்திற்கான போராட்டமோ இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கான போராட்டம் தமிழ்நாட்டுக்கான போராட்டம் இதுக்கு தமிழ்நாடு முழுக்க ஓரணையில் திரளணும் இந்த கரூர் மண்ணில் நின்று தந்தை பெரியார் பிறந்த நாள்ல உறக்க சொல்வோம் தமிழ்நாட்டை தலை விடமாட்டேன் டெல்லிக்கு கேட்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து சொல்ல தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிங்க விட மாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெள்ளம் விடைபெறுவதற்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் பல்வேறு வந்திருக்கீங்க உடன்பிறப்புக்கு எல்லோரும் ஊருக்கு திரும்புகிற நேரத்தில் பத்திரமாக நீங்க வீட்டுக்கு திரும்பணும் அதிக பயணங்கள் வேண்டாம் பத்திரமாக வீட்டுக்கு போங்க நன்றி நன்றி வணக்கம் இன்னொரு அறிவிப்பு இங்கே விருது பெறக்கூடிய விருது பெற்றிருக்கக்கூடிய தங்கை கனிமொழி அவர்கள் அவருக்கு தலைமை கழகத்தின் சார்பில் மூன்று லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டது ஆனால் அந்த நிதியை அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சி நிதிக்காக பயன்படுத்த என்று சொல்லி திருப்பி தந்துவிட்டார் அதேபோல் சோமா ராமச்சந்திரன் அவர்களும் நூறு வயதை இருக்கக்கூடிய அந்த பெரியவர் அவரும் அந்த மூணு லட்ச ரூபாயை கழக வளர்ச்சி நிதியை சேர்த்துக் கொள்ள தந்துவிட்டார்கள் என்ற அந்த செய்தியும் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி நன்றி வணக்கம் திமுக முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி கரூர் செப்டம்பர் பதினேழு மாலை ஐந்து மணி முதல் அனைவரும் வருக வருகம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை